ஆண்களே, சோர்வு, ஸ்டாமினா குறைவு, மன அழுத்தம், ஆண்மை பலவீனம், இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் இயற்கையான ஒரே தீர்வு அஸ்வகந்தா. அஸ்வகந்தா என்றால் என்ன? அஸ்வகந்தா என்பது சித்தா மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்தில் பல நூற்றாண்டுகளாக ஆண்களின் சக்தியை அதிகரிக்க பயன்படுத்தப்படும் மிக முக்கியமான மூலிகை. ஆண்மைக்கு அஸ்வகந்தா தரும் பயன்கள்: விந்து எண்ணிக்கை மற்றும் தரம் அதிகரிப்பு, ஆண்மை சக்தி வலுப்பெறும். இரண்டாவது, டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோன் உயர்வு, பாலியல் விருப்பம் மற்றும் உறுதி அதிகரிக்கும். மூன்றாவது, ஸ்டாமினா மற்றும் உடல் சக்தி, சீக்கிரம் சோர்வு இல்லாமல் நீண்ட நேரம் சக்தி கிடைக்கும். நான்காவது, மன அழுத்தம் குறைப்பு, ஸ்ட்ரெஸ் குறைவதால் பாலியல் செயல்திறன் மேம்படும். ஐந்தாவது, நரம்பு பலம் மற்றும் தன்னம்பிக்கை, நரம்பு பலவீனம் குறைந்து ஆண்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பயன்படுத்தும் முறை: அஸ்வகந்தா பொடி அரை முதல் ஒரு டீஸ்பூன் வெந்நீர் அல்லது பால் சிறிது தேனுடன் இரவில் எடுத்துக்கொள்ளலாம். எவ்வளவு நாளில் பலன்? தொடர்ந்து நான்கு முதல் எட்டு வாரங்கள் பயன்படுத்தினால் நல்ல மாற்றம் கண்டிப்பாக தெரியும். முக்கிய எச்சரிக்கை: அதிக அளவு எடுத்துக்கொள்ள வேண்டாம். பிபி, தைராய்டு, சர்க்கரை உள்ளவர்கள் மருத்துவர் ஆலோசனை அவசியம். பதினெட்டு வயதுக்கு கீழே உள்ளவர்கள் தவிர்க்கவும். எண்டிங். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இன்னும் பல இயற்கை மருத்துவ தகவல்களுடன் மீண்டும் சந்திப்போம்.